தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்தவர் ரவளி. tamil, தெலுங்கு, கன்னடம் உட்பட தென்னிந்திய மொழிகளில் நடித்து பிரபலமானவர் நடிகை ரவளி. இவர் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவர். சிறுவயதிலேயே நடிப்பின் மீது நாட்டம் கொண்ட அவர் நடனம், நாட்டியம் ஆகியவற்றை முறையாக பயின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜட்ஜ்மெண்ட் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். இருப்பினும் அவர் பிரபலமானது தெலுங்கு திரையுலகில் தான். தமிழில் பட்டத்து ராணி என்ற திரைப்படத்தில் அவர் சாந்தி என்ற கேரக்டரில் நடித்தாலும் அந்த படத்தில் அவர் பெரிய அளவில் ரசிகர்களால் கவனிக்கப்படவில்லை. அதன் பின்னர் அவர் புத்தம் புது பூவே என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படத்தில் நடித்த பிறகு மீண்டும் தெலுங்கு பக்கம் போன நடிகை ரவளி நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறவாதே கண்மணியே என்ற படத்தின் மூலம் தமிழுக்கு திரும்பினார். இந்த படத்தின் நாயகனாக வினீத் நடித்த நிலையில் ரவளி கேரக்டருக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லை. அதன் பின்னர் கரிசக்காட்டு பூவே என்ற திரைப்படத்தில் கஸ்தூரிராஜா இயக்கத்தில் நடித்தார். நெப்போலியன், குஷ்பு நடித்த இந்த திரைப்படத்தில் ரவளிக்கு நாகமணி என்ற நடிப்புக்கு தீனி போடும் வேடம் கிடைத்தது. ஆனால் விஜயகாந்த் நடித்த திருமூர்த்தி என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தான் அவர் tamil திரை உலகில் பிரபலமானார். பவித்ரன் இயக்கத்தில் உருவான இந்த படம் அதிரடி ஆக்சன் படமாக உருவானது. இந்த படத்தில் ரவளி உமா என்ற கேரக்டரில் நடித்திருந்தார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அவர் tamil திரையுலக பக்கமே வரவில்லை. ஆனால் தெலுங்கில் அவர் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் தான் அவருக்கு கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. நீலி கிருஷ்ணா என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிக்கு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஒரு பெண் குழந்தையும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தனர். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு பின்னர் தெலுங்கிலும் அவர் நடிப்பதை நிறுத்தி விட்டு தனது கணவர் மற்றும் குழந்தைகளை கவனிப்பதில் அவர் முழு ஈடுபாட்டில் இருந்தார். அதன் பிறகு கூட அவருக்கு ஒரு சில தெலுங்கு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தாலும் அவர் நடிப்பதை விரும்பவில்லை என்று கூறப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.